வணக்கம். தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு நான் டாபிக் கரைசலின் செறிவுல பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்ஸ் பர் மில்லியன் சொல்லுவாங்க. அதாவது மில்லியனில் ஒரு பங்கு அப்படிங்கிறது. இந்த யூனிட்டை எதுக்காக பயன்படுத்துறோம்? பெரும்பாலும் மிக அரிதான கரைபொருளை கணக்கிட பயன்படக்கூடியது. நீர் மற்றும் காற்றில் உள்ள மாசுக்களை நம்ம கணக்கீடு செய்யலாம், அதுக்காக பயன்படக்கூடியதான். இப்ப நீரில் பார்த்தீங்கன்னா சில மாசுக்கள் இருக்கும், மாசு பொருட்கள் கலந்துருக்கும், இல்ல மினரல்ஸ் கனிமங்கள் கலந்துருக்கும். இதெல்லாம் வந்து ட்ரேசஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய சில கனிமங்கள், கால்சியம், மெக்னீசியம், இது மாதிரியான கனிமங்கள் மிக குறைந்த அளவு தான் இருக்கும். அதை கணக்கீடு செய்யறதுக்கு இந்த அளவீடு பயன்படுது. அதே மாதிரி காத்துல இருக்கக்கூடிய சில பொல்யூட்டன் சொல்லக்கூடிய மாசுக்கள், அதை கணக்கீடு செய்யறதுக்கும் இந்த மாதிரியான யூனிட்டை நம்ம செய்றோம், பயன்படுத்துறோம். இப்ப Ppm அப்படிங்கிறது என்ன? கரைபொருளின் பங்கு டிவைடட் பை கரைசலின் மொத்த பங்கு. பார்ட் இல்லையா, எத்தனை பார்ட் கரைபொருள் இருக்கு, மொத்தம் கரைசல் இருக்கக்கூடிய பார்ட்டுகளோட எண்ணிக்கை, பங்குகளோட எண்ணிக்கை இன்ட்டு 10⁶. ஏன்னா மில்லியன்னா 10⁶ன்னு சொல்லுவோமா, அதால பெருக்கிட்டோம், அவ்வளவுதான். இப்போ இந்த ஃபார்முலால கரைபொருளின் பங்கு கரைசலின் பங்கு தெரிஞ்சாதான் நம்ம பார்ட்ஸ் பர் மில்லியன் கண்டுபிடிக்கணும்னு கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குது என்னது, ppmங்கிறது நிறை பை நிறை சதவீதம் பார்த்தோமா, அதாவது கரைபொருளின் நிறை கரைசலின் நிறை, அதை 10⁶ பெருக்கினாலும் Ppm யூனிட்டா மாறிடும். அடுத்து கரைபொருளின் நிறை கரைசலின் கன அளவு, இதை 10⁶ பெருக்கினாலும் அது Ppm மாறும். அதே மாதிரி கரைபொருளின் கன அளவு கரைசலின் கன அளவு, அதோடைய விகிதத்தை 10⁶ பெருக்கினாலும் Ppm கிடைக்கும். புரியுதுங்களா? அப்ப இந்த மில்லியனில் ஒரு பங்கு கணக்கீடு செய்யறதுக்கு இந்த ஃபார்முலா மட்டும் கிடையாது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த கன அளவு சதவீதம், நிறை சதவீதம், நிறை மற்றும் கன அளவு சதவீதத்துல 100 வச்சு பெருக்கிறதுக்கு பொதுவா 10⁶ வச்சு பெருக்கிறங்க, Ppm மாறிடும். சரிங்களா? இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, 1 லிட்டர் கடல் நீரில் அந்த 1 லிட்டர் கடல் நீருடைய கிராம் பாத்தீங்கன்னா 1030 கிராம் தோராயமாக. அதுல கரைஞ்சிருக்கக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவு பாத்தீங்கன்னா 6 இன்ட்டு 10⁻³ கிராம் கரைஞ்சிருக்குன்னு வைங்களேன். இப்ப இது ரொம்ப குறைவானது. 1 லிட்டருக்கு ஆக்சிஜனுடைய அளவு மிக மிக குறைவுனால அதை நம்ம பார்ட்ஸ் பர் மில்லியன் அந்த கணக்குல தான் நம்ம கணக்கீடு செய்யணும். அப்ப கணக்கிடுறதுக்கு என்ன formula? Ppm is equal to முதல்ல என்ன வேணும், இங்க கிராம் இங்கேயும் கிராம் கொடுத்துட்டான். அப்ப கரைபொருளின் நிறை, கரைபொருள் எது, நம்மளுடைய ஆக்சிஜன் தான் கரைபொருள், அதோட நிறை போட்டாச்சு. அப்புறம் இன்னொரு வெயிட் என்ன, கரைசலின் நிறை. கரைசல் என்ன, கடல் நீர்ல 1 லிட்டர் தான் எடுத்திருக்கோம், அது தோராயமான நிறை 1030 கிராம், அதை இங்க போட்டாச்சு. இன்ட்டு 10⁶ 10⁶. இதை நீங்க சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா 5.8 கிடைக்குது. அப்ப 1 லிட்டர் கடல் நீரில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவு என்ன அப்படின்னா 5.8 ppm அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Thank you.